ஹாய் காய்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஹிந்தி படம் தான். இது ஒரு ஹரர் ஃபிலிமு, த்ரில்லர் ஃபிலிமும் கூட. பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு விசித்திரமான பேய் வந்து நம்ம ஹீரோவை தாக்க வருது. இந்த படம் ஓப்பனிங்லேருந்து ஆரம்பிச்சிடலாமா? இந்த படம் ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினி தண்ணிக்குள்ளே தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சில பல காயங்கள்லாம் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு சேர்க்குறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருங்க பார்த்துட்டு சரி வீட்டுக்கே கொண்டு போகலாம் அப்படின்னு டிஸ்சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு வராங்க. ஒரு 3 வாரம் கழித்து அவங்கள காமிக்கிறாங்க. என்ன அவங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பழசெல்லாம் மறந்துட்டு இப்போ வந்து அவங்க புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிற மாதிரி புதுசாக அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. பழைய ஞாபகம் எல்லாமே அவங்களுக்கு அழிஞ்சு போயிடுது மெமரியில். அப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஞாபகம் எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு வித்தியாசமான இடத்துக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஸ்காட்லாண்டில் ஒரு தனி மாளிகை ஒன்று இருக்குது. தண்ணிக்கு நடுவில் ஒரு மாளிகை. அந்த மாளிகைக்கு நம்ம ஹீரோயினியை கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயினியும் அங்கே போகிறாங்க. வெக்கேஷனில் பார்த்தீங்கன்னா கப்பலில் தான் போகிறாங்க. அங்கே ஒரு தனி மாளிகை தானே, தனியாக தானே இருக்கும் தண்ணிக்கு நடுவில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம ஹீரோயினி எல்லா திங்ஸையும் வந்து எடுத்து வைக்கிறாங்க. அப்போ ஜன்னல் ஓரமாக பார்க்குறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கெட் அவுட் அப்படின்னு போட்டுட்டு அங்கே ஒரு கை ஒன்று வருது. பேய் கை மாதிரி ரத்த கரையோடு இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினி அதிர்ச்சி ஆகிறாங்க. ஹீரோயினி சரி எல்லா பாக்ஸையும் பிரித்து அங்கங்கே எல்லாம் பிரித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பிரித்து வைக்க ஆரம்பிக்க, அப்போ நிறையா ஃபோட்டோ ஆல்பம்லாம் இருக்கும். அதில் ஒரு ஆல்பத்துடைய பழைய ஞாபகங்கள்லாம் வந்து அவங்க அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்கள வந்து நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா சமாதானப்படுத்துகிறாரு. அப்போ சில பல காட்சியெல்லாம் காமிக்க ஆரம்பிக்க, அந்த காட்சிக்கு பிறகு பார்த்திங்கன்னா பேயோட ஆட்டம் ஆரம்பமாகுது. நம்ம ஹீரோயினியை தொடர்ந்து ஒரு சத்தத்தால் பயமுறுத்த ஆரம்பிக்குது. யாருடைய சத்தம் அப்படிங்கிறதுக்காண்டி மாடி மேலே வந்து போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் டிராயிங்கெல்லாம் இருக்கும்ல, படம்லாம், அந்த படத்தில் இவங்களுக்கு நிறைய காட்சிகள்லாம் காமிக்கிது. அதையும் பார்த்துட்டு சரி பெட்டில் யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பின்னாடி முன்னாடியெல்லாம் ஒரு கருப்பு உருவம் வந்து அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து ஆயிஷா அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஹீரோயினிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உன்னுடைய ஞாபகத்தை நான் வந்து வெளிக்கொண்டு வரதான் இங்கே வரேன் அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ அவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்க, அப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயினி இவங்க உண்மையாக நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்களா இல்லை பொய்யா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எதுவுமே நினைக்காம அவங்க கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஐசா அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் அந்த மாளிகையில் பேயாக இருக்கிறாங்க. இந்த இவங்க பேயாக இருந்துக்கிட்டு நம்ம ஹீரோயினை வந்து பக்கத்துலேயே வந்து பேச ஆரம்பிக்க அவங்களும் பயப்படாமல் பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஒரு லிஃப்டெல்லாம் இருக்குது. அந்த லிஃப்ட்டில் ஒர்க் ஆகாமல் இருக்குது நம்ம ஹீரோ கூட இருக்கிறப்ப. இவங்க தனியாக இருக்கிறப்ப அந்த லிஃப்டெல்லாம் போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே போய் பார்க்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா செயினெல்லாம் போட்டுக்கிட்டு அங்கே ஒரு பெரிய ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது. அங்கே போனால் அவங்க ஒரு விசிட்டிங் கார்டெலாம் கிடக்குது. அந்த விசிட்டிங் கார்டெலாம் எடுத்துக்கிட்டு இவங்க அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ஞாபகம்லாம் இருந்ததுல, அதுக்கு முன்னாடி நடந்த கதையெல்லாம் காமிக்கிறாங்க. இந்த இடத்துக்கு முதல் தடவை தான் வந்திருக்காங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இது இரண்டாவது தடவை. அது மாதிரி நிறைய தடவை இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களோட ஞாபகங்கள்லாம் வந்து மெமரிஸ் எல்லாம் கொண்டு வராங்க. இங்கே உண்மையிலே என்ன தான் நடக்குது, இந்த மாளிகையில் பேய் இருக்கா இல்லை வேறு எதுவும் இருக்கா அப்படின்னு அந்த மாளிகையை சுற்றி நிறையா கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பேயை வந்து அவங்க பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேமராவில் அந்த பேயோட உருவத்தை பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா அமானுஷ்ய ஒரு மூஞ்சாக இருக்குது. முகத்தில் ஒரு மார்க்கெல்லாம் இருந்துட்டு கருப்பு உருவத்தில் இருக்குது அந்த பேய். இவங்களுக்கு ஒரு விசிட்டிங் கார்டெலாம் கிடச்சதில்ல, அந்த இடத்துல போய் இந்த விசிட்டிங் கார்டு இங்கே கிடச்சதுங்க, நீங்கள் யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் விசாரிக்கிறப்ப, நீங்கள் வந்து கணவர்கிட்டே கேளுங்க, அவரும் நீங்கள் தான் வந்து ஏற்கனவே எங்கள்கிட்ட வந்தீங்க, இது ரெண்டாவது ட்ரிப்பு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்துகிறாரு அவர். அப்போ தான் இவங்களுக்கு வந்து புரிய வருது, அந்த வீட்டில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு தெரிய வருது. அந்த ஆயிஷா அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஏற்கனவே ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு தான் அவங்க. அவங்களும் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் தான் வந்து சந்திக்கிறாங்க. அதுவும் எந்த மாதிரி சூழ்நிலைன்னா, தீவிரவாதி அங்கே வந்து துப்பாக்கியில் வந்து அட்டாக் பண்ணுறாங்க எல்லா பக்கமும். அப்போ நம்ம ஹீரோ வந்து பக்கத்தில் ஒரு டிராவ் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாரு. ஆயிஷா இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து அதுக்குள்ளே வந்து ஒளிச்சிக்கிட்டு அப்போ தான் அவங்களுடைய நட்பு வந்து தொடர ஆரம்பிக்கும். வந்து பார்த்திங்கன்னா ஸ்காட்லாண்டில் ஒரு சிட்டிக்குள்ளே நடக்கிற விஷயத்தை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போது வந்து கார் ரேஸு அப்படிங்கிறது ஆயிஷாவுக்கு ஒரு கை வந்த கலை. ரேஸில் முதல் பரிசு வாங்குறதெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய சாதனை இல்லை, தூசி மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸு உமன் அவங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப மாளிகையில் அந்த இடத்துல இன்னொருத்தர் வராரு. அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிஷாவோட கணவர். அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ அதிர்ச்சி ஆகிறாரு. இவங்களுக்கு ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணிக்குள்ளே இருக்குல்ல தனி தீவு மாதிரி மாளிகை, அந்த மாளிகையெல்லாம் ஏற்கனவே வந்து நம்ம ஹீரோ போயிருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அந்த ஆயிஷாவுக்கு நம்ம ஹீரோவை ரொம்ப பிடிச்சி போயிடுது. அவங்க கூட வாழணும் அப்படின்ட்டு அவங்க வந்து அவங்களுடைய நட்பை தொடரணும் அப்படின்னு ஆசைறாங்க. அப்போ தான் அவங்களுடைய பார்ட்னரான அவங்க கணவரை தன் கையாலே அடித்து அவங்க மண்டையை உடச்சி அந்த இடத்துல வந்து மயக்கப்பட வச்சிட்றாங்க. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ இதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள லைட்டாக தள்ளி விட அவங்க கண்ணாடியில் விழுந்து அவங்க மூஞ்சி கை கால் எல்லாமே ரத்தமாக விழுந்துடுறாங்க, பிளட்டாக மயக்கமும் போட்டுடுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் அந்த ரெண்டு பாடி என்ன பண்ணுறது, இவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நடு தண்ணி நடுப்புற போய் ஒரு போட்டில் அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு பெட்ரோல்லாம் ஊற்றி எரிச்சிடுறாரு. எரிச்சிட்டு சரி கரைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டெல்லாம் நிறுத்திட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா எரிஞ்ச உடலோட ஆயிஷா வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சி தண்ணிக்குள்ளே இழுத்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க வந்து சாகாமல் இருக்கிறாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கல்லை கட்டி தண்ணிக்குள்ளே வந்து வச்சிருக்கிறாரு நம்ம ஹீரோ. அந்த உருவத்தை தான் நம்ம ஹீரோயினி போய் பார்த்துருவாங்க தண்ணிக்குள்ளே விழுறப்ப, அவங்க ஆராய்ச்சி பண்ணுறப்ப. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேயே வந்து இந்த மாதிரி அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிக்குது. அதான் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம ஹீரோயினிக்கும் ஹீரோவுக்கும் தெளிவாக புரிய ஆரம்பிக்குது. ஹீரோவும் வந்து தனக்கு இதுதான் நடந்தது அப்படிங்கிறத தெளிவாகவும் ஹீரோயின்கிட்ட சொல்ல ரெண்டு பேருக்கும் ஒரு டாஸ்க் ஒன்று ரெடி ஆகுது. என்னன்னா அந்த பேயை கொல்லணும்ல, அந்த பேய் வந்து சரியான உக்கிரத்தில் இருக்குது. நம்ம ஹீரோவை எப்படி அடையணும், அதுக்கு தடையாக இருக்குது ஹீரோயினி, அவங்கள கொல்லணும், இல்லைன்னா ஹீரோவை கொன்று அவங்களையும் பேயாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் ஹீரோ வயிற்றுல வந்து ஒரு சரியான காயத்தை ஏற்படுத்தி, அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிஷாவோட செயின் ஒன்று இருக்கும். அதை வச்சு மாந்திரிங்கெல்லாம் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதை தண்ணிக்குள்ளே போட்டு நிறையா ஏதோ ஒரு மந்திரம் மாதிரிலாம் சொல்லி அந்த தண்ணியை வச்சு செயின் இருக்குல்ல அதை வந்து பார்த்தீங்கன்னா நெருப்புக்குள்ளே போட்டுருவாங்க. அப்போ ஆயிஷாவோட அந்த ஆத்மா இருக்குல்ல அது வந்து பார்த்தீங்கன்னா எரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க மறைஞ்சு போயிடுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் அந்த ஆயிஷா தொல்லை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு போயிடுறாங்க. அவங்களுடைய ஞாபகம் எல்லாமே வந்து நம்ம ஹீரோயினிக்கும் வர ஆரம்பிச்சிருது. இனியாவது நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்ட்டு ஹீரோ வந்து முடிவு பண்ணிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருந்து புறப்படுறாங்க. அதோட இந்த படத்தை வந்து எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.